யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
தீதும் நன்றும் பிறர் தர வாரா.
அனைவருக்கும் இனிமையான ஒரு வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நாங்க இன்றைய தினம் கிரான்ல தான் இருக்கிறோம். இப்ப எல்லாருக்குமே தெரியும், புயல் காரணமாக இலங்கையில ஏற்பட்ட இயற்கை அனர்த்தம் காரணமாக நம்மட தாய் தமிழ் பேசக்கூடிய உறவுகளாக இருக்கட்டும், இலங்கையில இருக்கக்கூடிய நம்மட உறவுகள் பெரிதும் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு உலக நாடுகள் பல உதவிகளை ஹெலிகாப்டர்லையும் விமானங்கள்லையும் கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. ஆனா நம்மட தமிழ் பேசக்கூடிய உறவுகள் பல பகுதிகளில் அந்த நிவாரண பொருட்களை வந்து கலெக்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில கிரான்ல நம்மட உறவுகள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிரான் பிள்ளையார் கோயில் என்ன தெரியும், நாங்க ஏற்கனவே காணொலி எல்லாம் போட்டிருப்போம். மிகவும் வந்து ஒரு மகிமையான ஒரு ஆலயம் என்று சொல்லி இந்த ஆலயத்தை சொல்ல, நான் இங்க வந்தேன்னா உண்மையாவே வழிபட்டு தான் போறேன். நான் அப்படியான ஆலயத்துக்கு முன்னால நம்மட உறவுகள் அதுவும் நிறைய நேரத்தை செலவிட்டு அர்ப்பணிப்போட ஒரு அருமையான முறையில வந்து இந்த நிவாரண பணிகளை வந்து செஞ்சு கொண்டிருக்காங்க. கண்ணா சார் அதை பத்தி உங்களுக்கு சொல்லுவார்.
அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிவாரணப் பொருட்களை சேகரித்து கொண்டிருக்கிறாங்க வந்து சரியா கருணா விளையாட்டுக் கழகம் அவங்க வந்து சேகரித்து கொண்டிருக்காங்க. அவங்க சேகரிக்கிற இடம் எதுன்னு கேட்டா கிரான் ரவுண்ட் போர்ட்ல சரியா வலப்பக்கம் நீங்க கொழும்புல இருந்து வரக்குள்ள வலப்பக்கமும் மட்டக்களப்புல இருந்து போகக்குள்ள இடப்பக்கமும் சேகரித்து கொண்டிருக்காங்க. எங்களால என்ன உதவி முடியுமோ வெளிநாடுகள்ல இருந்து உலக நாடுகளே எங்களுக்கு உதவி செஞ்சு கொண்டிருக்கக்குள்ள பக்கத்துல எங்கட உறவுகள், எங்கட உயிர், எங்கட சொந்தங்கள், எங்கட நாட்டு மக்கள் எல்லாமே இவ்வளவு இன்னல்கள்ல இருக்கக்குள்ள எல்லாருமே இந்த டைம்ல எங்கட மனித நேயத்தையும் மனிதத்தையும் காட்ட வேண்டிய ஒரு தருணம். அதைத்தான் இப்ப எங்கட உறவுகள் காட்டி கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில உங்களால என்ன முடியுமோ அதை வந்து இவங்க இங்க வந்து நிவாரண பொருட்கள் சேகரிச்சு கொண்டிருக்காங்க. அந்த இடத்துல நீங்க வந்து உதவிகளை செய்யலாம். இவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை 1 மணி வரைக்கும் இந்த இடத்துல இந்த சேகரிப்பை நடத்துறாங்க. அதன் பிற்பாடு திங்கட்கிழமை காலையில வந்து இவங்களே டிரெக்டா பதுளைக்கு போறாங்க. பதுளைக்கு போய் இவங்களாலேயே அது கையளிக்கப்பட்டு பின்னர் அவங்க இன்னொரு அட்வான்ஸா இன்னொரு வேலை செய்யறாங்கன்னு சொன்னா இவங்க இங்க இருந்து ஆட்கள் கொஞ்சம் பேரா வாலண்டியரா கூட்டி போய் அங்க வந்து துப்புரவு பணிகள்லையும் இவங்க ஈடுபட இருக்கிறாங்க. இவங்க செயின்சோ மற்ற இது அவங்களால என்னென்ன முடியுமோ அதுகளை கொண்டு போய் அங்கத்தைய வீதிகள் அங்கத்தைய வீடுகள் அனைத்தையும் துப்புரவு செய்யறதுக்கான நல்ல ஒரு சிந்தனையும் நல்ல ஒரு மனிதாபிமானமான முயற்சி ஒன்றையும் எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு உங்களால முடிஞ்ச சகல உதவிகளையும் நீங்க செய்யுங்க. என்ன பிரவீன்?
ஆமாம், உண்மைக்குமே சொல்லணும்டா பல பகுதிகள்லையும் பல நிவாரண கலெக்ட் பண்ற வேலைகளை வந்து நீங்க செஞ்சு கொண்டிருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே நாங்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்றோம். அதுல ஒரு முன்னோடியாக வந்து நாங்க கிரான் கருணா விளையாட்டு கழகத்தை குறிப்பிடலாம். அவங்க நிறைய பொருட்களை வந்து சேகரிச்சுட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட பொருட்களை மாத்திரம்தான் இங்க வச்சிருக்காங்க. சேகரிச்ச நிறைய பொருட்களை பின்னால வந்து அவங்க சேமிச்சு வச்சிருக்காங்க. அதோட அந்த ஆடைகளும் கொடுக்குறாங்க.
ஆடைகள் தான் மிக மிக முக்கியம். ஏன்னா குழந்தைகள் மற்றது கர்ப்பிணி தாய்மார்கள் வயோதிபர்கள் போன்ற ஆட்களுக்கு வந்து ஆடைகள் முக்கியமா நீங்க இங்க கலெக்ட் பண்ணி கொடுக்கலாம். ஆகவே நீங்க இந்த விஷயங்களை கொஞ்சம் உங்களால முடிஞ்ச விஷயங்களை தயவு செய்து முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க.
ஓ செய்யுங்க. அடுத்தது இவங்களே கொண்டு போய் நேரடியா கொடுக்கறதால கட்டாயம் அந்த உதவி வந்து 100% போய் கிடைக்கும்ன்றதுல மாற்றம் இல்லை. அதோட அவங்க வாகனத்துல அவங்களோட ஊருக்குள்ள, அதுவும் இந்த கும்புருமுலை, கிரான் இந்த பகுதிகளுக்குள்ள அவங்க வாகனத்துல போய் கலெக்ட் பண்றாங்க. நீங்க வந்து தூர பகுதிகளில் இருக்கிறார்கள், இவங்கள்ட்ட உங்களால முடிஞ்ச உதவிகளை நிவாரண பொருட்களை நீங்க கொடுக்கணும்டா இந்த கிரான் சந்திக்கு நீங்க நேரடியா வந்து கொடுக்கலாம். இல்லாட்டி அவங்களோட தொலைபேசி இலக்கம் வந்து நாங்க தாரோம். அந்த தொலைபேசி இலக்கத்தை நீங்க அழைத்து அந்த தொலைபேசி இலக்கத்தின் ஊடாகவும் நீங்க இந்த நிவாரண பொதிகளையும் நிவாரண உதவிகளையும் செய்யலாம்.
அவங்க கொடுத்து கொள்ளலாம்.
அதோட இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான நபரை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். நம்மட கோபி அண்ணா. கோபி அண்ணா நிறைய உதவிகளை செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. நீங்க டிக்டாக் வாயிலாகவும் பார்க்கலாம். ஏனென்றா பலதரப்பட்ட நபர்களும் தனிப்பட்ட முறையில உதவிகளை செஞ்சுட்டு வராங்க. அதுல கோபி அண்ணா பத்தி நம்ம சொல்லி ஆகணும். கோபி அண்ணா நிறைய பெருமதியான நிறைய பொதிகளை திருகோணமலையாக இருக்கட்டும், மட்டக்களப்பாக இருக்கட்டும், மலையகமாக இருக்கட்டும்
இலங்கையில எந்த பாகத்துக்கும் பிரவீன் அவர் செஞ்சு கொண்டிருக்காரு.
செஞ்சு.
எந்த ஒரு விளம்பரமுமே இல்லாம செஞ்சு கொண்டிருக்கிற ஒரு நல்ல ஒரு மனிதன். என்ன சொல்றது, அந்த இறைவனை சிலாக்கள்ல காணலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி நிறைய கஷ்டப்பட்டாக்கள் அந்த மனித வடிவில ஒரு இறைவனை கண்டு கொண்டிருக்காங்க. நிறைய இடங்கள்ல நீங்க பார்க்கலாம் கோபி அண்ணாவை பற்றி.
ஓமாமோ
என்ன சொல்றது, அந்த காலத்தினால் செய்த உதவி சாலத்திலும் மாலை பெரிதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போலதான் கோபி அண்ணா எந்த ஒரு எதிர்பார்ப்புமே அவர் எதிர்பார்க்கல. அவரால் என்ன முடியுமோ அவர் செஞ்சு கொண்டிருக்காரு. உண்மையாகவே அவருக்கு நாங்க மிக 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 ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்றோம்.
ஓ பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்றோம். அவருக்கு நிறைய விமர்சனங்கள் வந்தாலும் கூட எதையும் பொருட்படுத்தாம இந்த காலத்துல அவர் காணொலியில சொல்லியிருந்தாரு, எனக்கு விமர்சிங்க, ஆனா இந்த டைம்ல விமர்சிக்காதீங்க, இப்ப மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வோம் என்று. அப்படி வந்து தொடர்ந்து செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய நபர் அவர் வந்து இந்த காணொலியை பார்த்தாருன்னு சொன்னா அவருக்கு நாங்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு
அதோட பிரவீன் இன்னொரு விஷயம் அவர் சொல்லியிருந்தவர், இந்த டைம்ல யார் யார் ஹெல்ப் கேட்கிறாங்களோ நீங்க பண்ணுங்க, யார் எடுக்கிறா யார் எடுக்கிறா அதை பத்தி இந்த டைம்ல நீங்க யோசிக்காதீங்க. யாராவது ஒரு கஷ்டப்பட்ட மனுஷனுக்கு அது போய் கிடைக்கும். ஆகவே நீங்க கஷ்டப்பட்டவனை யோசிச்சு உதவி செய்யுங்கன்னு சொல்லி அப்படியான ஒரு உயர்ந்த உள்ளமுடைய ஆள் அவரு. ஸோ அவருக்கு ரொம்பவும் ஒரு தடவை நாங்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்றோம்.
தெரிவித்துக் கொள்றோம். அதோட சேர்த்து இந்த செயற்பாடுகளை மேற்கொள்ற கருணா விளையாட்டு கழகம், அதோட இங்க இருக்கிற இந்த ஆலய நிர்வாக சபையினர், அண்ணமார், உறவுகள், இந்த உதவிகளை செஞ்ச மக்கள் எல்லாருக்கும் நாங்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்றோம். அதோட இந்த கருணா இந்த நிவாரண சேமிப்பு குழுவோட தொலைபேசி இலக்கம் நாங்க கீழே போடுறோம். நீங்க பெருமதியான பொருட்களை கொடுக்க விரும்புறீங்க, இல்லாட்டி நிதி உதவிகளை நீங்க கொடுக்கறதுக்கு விரும்புறீங்க, வெளிநாட்டுல இருக்கக்கூடிய சகோதர உறவுகள், இந்த பகுதியை சேர்ந்த சகோதர உறவுகள் உங்களுக்கு இந்த விடயம் தெரியாம இருக்கலாம். நீங்க எங்களோட காணொளி பார்த்தீங்கன்னா கட்டாயமா அந்த உதவியை நீங்க செஞ்சு இவங்களோட இணைந்து கொள்ளலாம் என்றதை வந்து நாங்க தெரிவித்துக் கொள்றோம்.
அதோட இப்ப இந்த வேகமான சூழ்நிலையிலையும் எவ்வளவோ வேலைப்பளுவுகளுக்கு மத்தியிலையும் இவ்வளவு பேரும் தங்களோட பொன்னான நேரங்களை ஒதுக்கி இதுக்காக இந்த ஒரு நட்பணிக்காக செலவழிச்சு கொண்டிருக்காங்க. அதே டைம்ல சில உங்களுக்கு டைம் இல்லை என்ற ஆட்களுக்காக வீடு தேடி வராங்க. ஆகவே அந்த உதவிகளை நீங்க செஞ்சு கொள்ளுங்க.
செஞ்சு கொள்ளுங்க. அன்பான உறவுகளை மறுபடியும் சொல்றோம், ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரைக்கும் அவங்க பொருட்களை சேகரிக்கிறாங்க.
1 மணி வரைக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை சந்தை நடக்குது. அப்ப சந்தையில வார நபர்கள் கூட நீங்க வந்து பொருட்களை வந்து வாங்கி கொடுக்கலாம்.
சந்தைக்கு வர நபர்கள் இதுக்கு கொடுக்கறதுக்கு தயாராகவும் வந்தா இன்னும் ஒரு புண்ணியமா இருக்கும்.
புண்ணியம் அரிக்கும். ஆகவே இந்த உதவிகள் வந்து மக்களுக்கு போய் 100% கிடைக்கணும் என்று சொல்லி நாங்களும் இறைவனை பிரார்த்திக்கிறோம். மறுபடியும் நாங்க இந்த குழுவினருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு வீழ்வது நாமாயினும் நன்றி.
வாழ்வது தமிழாகட்டும். வணக்கம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.